முதலில் தலைப்புச் செய்தி. ஆயுதம் எடுத்து போராடுவோம் என்று யாரும் சொல்வீர்களா? சுமந்திரன் கேள்வி. இனி விரிவான செய்தி.
எழுபத்தைந்து சதவீதமானவர்கள் தான் சிங்களவர் நாட்டிலே. இருபத்தைந்து சதவீதமானவர்கள் தமிழ் பேசுகிறவர்களாக இருந்தால் ஐம்பத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாவது குறைந்தது தமிழ் பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். இருக்கிறோமா? இருக்கிறோமா? இல்லை. ஒரு பேரினவாதம் எங்களை அடக்குகிறது என்று சொல்லுகிறோம். அது சிங்கள பேரினவாதம் என்று சொல்கிறோம். சிங்கள மக்கள் அல்ல, சிங்கள பேரினவாதம் எங்களை அடக்குகிறது. உண்மை. வன்முறையை பயன்படுத்துகிறது, ஆட்சி அதிகாரங்களை பயன்படுத்துகிறது, பெரும்பான்மை பலத்தை பயன்படுத்தி ஒரு பேரினவாத ஆட்சியாக நடத்துகிறது. உண்மை. இதற்கு ஈடு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் ரெண்டு வழிகளில் ஒன்றை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒன்றை செய்து பார்த்து விட்டோம், ஆயுதம் எடுத்து போராடி விட்டோம். ஒன்றில் ஆயுதம் எடுத்து போராட வேண்டும், போராடி விட்டோம். இப்பொழுது தமிழ் மக்களிடத்திலே யாராவது போய் கேட் கேட்பீர்களா ஆயுதம் எடுத்து போராடுவோம் என்று? யாராவது தமிழ் மக்களிடத்திலே போய் இந்த வீராப்பு பேச்சு பேச்சு பேசுகிறவர்களிடத்துல தான் நான் கேட்கிறேன், வீர பேச்சு பேசுகிறவர்களிடத்துல நான் கேட்கிறேன், யாராவது துணிந்து ஒரு தமிழ் மகனிடத்திலே தமிழ் தாயிடத்திலே ஆயுதம் எடுத்து போராட போகிறேன் என்று சொல்வீர்களா? சொல்லி போட்டு அடி வாங்காமல் நிற்பீங்களா? அங்க வெறும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நாங்கள் ஆயுதம் எடுத்து போராட போவதில்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இங்கே நாட்டில் வாழுகிறவர்களுக்கு தெரிந்த விஷயம் இது, வெளியில வாழ்கிறவர்களை பற்றி எனக்கு தெரியாது. இந்த நாட்டில் வாழுகிற ஒவ்வொருவருக்கும் அடிமனதிலே தெரிந்த விடயம் அது. நாங்கள் ஆயுதம் எடுத்து போராட போவதில்லை. ஆயுதம் எடுத்து போராட போவதில்லை என்று சொன்னால் போராடித்தான் பார்த்துறாங்க. இனி போராட போவதில்லை என்று சொன்னால் இருக்கிற ஒரே வழி என்ன? ஜனநாயக கட்டமைப்பை நாங்கள் எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருந்தாலும் கூட அந்த வாக்கு பலத்தை எப்படியாக ஜனநாயக சூழலிலே உபயோகிப்பது என்பதை மூளையை பாவித்து சிந்திப்பதுதான் ஒரே வழி. அது மூளையை பாவித்து தான் சிந்திக்கணும். ஆறுதலாக அமைதலாக அமர்ந்திருந்து சிந்தித்து வியூகங்கள் வகுத்து செயற்பட வேண்டும். அப்படி செய்யாமல் அது என்ன நான் நான் என்று கொண்டிருந்தால் ஒன்றுமே நடக்காது. நல்ல பழமொழி ஒன்று இருக்கிறது, அதை சொன்னால் சபைக்கு பொருந்தாது. குளத்தோடு கோவிச்சு கொண்டு ஏதோ செய்யாமல் இருந்தது. கோபம் வருகிறது தான், கோபம் வருகிறது தான். ஆனால் அந்த கோபத்தை எங்கள் மேலே நாங்கள் காட்டக்கூடாது. அந்த கோபத்தை சரியான முறையிலே இருந்து ஆராய்ந்து சிந்தித்து வியூகம் அமைத்து செயற்பட்டு வெற்றி பெற வேண்டும். உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகளை பார்ப்போம். இதைவிட சிறிய எண்ணிக்கையானவர்கள் ஜனநாயக கட்டமைப்புகளை தங்களுடைய வாக்கு பலங்களை எப்படியாக உபயோகிக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். சமஷ்டி கட்டமைப்பு வேண்டும். நாங்கள் பெரும்பான்மையாக வாழுகிற பிரதேசங்களிலே எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேண்டும்.